வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பேச இருக்கின்ற தலைப்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா பொன்னிவளவன் அறிவிப்பு. அண்ணன் சீமான் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திப்பின் போது சொன்னாங்க, நாங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தனிச்சு போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் சொல்லும் பொழுது அந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே கூடுதலாக இன்னொரு செய்தி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னும் 2 நாட்களில் தேதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளரையும் நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பொழுதிலிருந்தே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் யார் அப்படிங்கிறதான அந்த பரபரப்பு அல்லது யார் வேட்பாளராக இருக்கக்கூடும் என்கின்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்தது. கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகம் முந்திக்கொண்டு தன்னுடைய வேட்பாளராக ஒருத்தரை அறிவிச்சிருந்தது. நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா அன்புமணி ராமதாஸ் நாங்கள் எங்கள் கூட்டணி கட்சிகளோடு பேசி கலந்து பேசி முடிவு பண்ணுவோம், நாங்கள் வேட்பாளரை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கு. அவங்க தான் வேட்பாளரை அறிவிக்க போகிறாங்களா, அவங்க அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வேட்பாளர்களாக நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, வேட்பாளராக நிற்க போகிறாங்களான்னு. ஏன்னா அது ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கிறதுனால அந்த கூட்டணியெல்லாம் பேசி அறிவிக்கணும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எத்திக்ஸை, அதாவது இந்த நேர்மையை கடைபிடிச்சிருக்கணும். தன்னுடைய வேட்பாளரை அறிவிப்பதற்கு முன்னாடி அவர் கட்சியில் கூட்டணியில் இருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்களையோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது மற்றும் பிற கட்சிகளையோ கேட்டுட்டு அறிவிச்சிருக்கணும். ஆனால் ஊர் நாட்டாமல் இல்லையா, ஊர் நாட்டாமல் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் என்ன நம்ம கட்சி கூட்டணியில் 2 சீட்டுக்கு நின்னவங்கள்ட்டெல்லாம் நம்ம கேட்கணும் அப்படின்னு கூட எதுக்கு கேட்கணுங்கிற ஒரு எண்ணப்பாடில் கூட இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் முந்திக்கொண்டு வேட்பாளரை அறிவிச்சிருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை பொறுத்தவரையிலையும் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரியினுடைய நாடாளுமன்ற தொகுதியில் நின்னாங்க. மிக மிக போல்டான ஆளுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒன்றுக்கு ஒன்று, அதை 1 to 1 பேசுறதுல ரொம்ப தெளிவான பேச்சாளர். கூடுதலாக மருத்துவர் என்பதை தாண்டி ஒரு பெரிய கூட்டத்தை, ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பேச்சை அல்லது ஒரு கூட்டத்தில் இருக்கின்ற சலசலப்பை மிகுந்த லாபகமாக கையாளக்கூடிய பக்குவம் உடையவர். வயசில் சிறியவர், வயசில் குறைஞ்ச வயசு அப்படின்னு சொன்னால் கூட மிகுந்த, அதாவது என்ன சொல்கிறது, அந்த வயசை தாண்டிய அணுகுமுறையும், அது இல்லாமல் தான் பார்க்கிற மருத்துவ தொழில்ங்கிறதை ரொம்ப நேர்மையாகவும் கடைப்பிடிச்சிட்டு வர்றவங்க. அதே போல் உங்களுக்கு தெரியும், தருமபுரி தொகுதியில் ஒரு பெண் வேட்பாளரை போட்டுட்டு பெண் வேட்பாளர் பயணம் செய்யும் பொழுது எவ்வளோ நெருக்கடிகள் வரும், எந்தெந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி ரொம்ப இலகுவாக எல்லா சிக்கலையும் எதிர்கொண்டவர் அபிநயா பொன்னிவளவன். அவங்க தான் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பெரிய பாராளுமன்ற தொகுதியையே சுற்றுப்பயணம் செய்து முடிந்த அளவுக்கு கடினமான ஒரு பரப்புரையை செய்தவர் வந்து அபிநயா பொன்னிவளவன். அதனால விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையில் அவருடைய ஒத்துழைப்பு, அவருடைய பரப்புரை வேகம்ங்கிறது வந்து பல மடங்கு கூடுதலாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு புத்துயிர்ப்பு அல்லது ஒரு புதிய தெம்போடு நடைபெறுகிறது என்றால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதாவது அங்கீகரிக்கப்பட்ட தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பட்டியலில் வந்ததும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீதத்தையும் பெற்றிருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தேர்தல் பணி வந்து முன்பை விட அதிகமாக ரொம்ப வீரியமாக இருக்கும். கூடுதலாக இடைத்தேர்தல்ங்கிறதுனால ஒவ்வொரு அதாவது அந்த விக்கிரவாண்டி தொகுதியை பல பலதாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் பக்கத்தில் தொகுதியில் இருக்கிறவங்க, தொலைவில் உள்ள தொகுதியில் இருக்கிறவங்க எல்லாரும் போய் அங்கே நின்று இடைத்தேர்தலில் வேலை செய்ய காத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் நம்ம பார்த்துருப்போம், தமிழகம் முழுமைக்கும் இருந்து அவங்கவுங்க சார்பாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல நம்ம தேர்தல் பரப்புரை மேற்கொண்டோம். அதே போல் துண்டறிக்கை விநியோகம் இது எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்ம கிட்ட ரொம்ப சமீபத்திய ரெக்கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரவுகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதி வர்ற பாராளுமன்ற தொகுதியினுடைய ஃபார்ம் 20 அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை எதிர்கொள்கின்ற அங்கே வந்து சட்டத்திட்டங்களை, அதாவது அந்த திட்ட வகுப்பை செய்கின்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த முறையில் இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதாவது விக்கிரவாண்டியினுடைய போலிங் பூத்து லிஸ்ட்டை முதல்ல எடுக்கணும். அந்த லிஸ்ட்டு வாரியாக அந்த நம்பர் இருக்கும். அதே போல் இங்கே பதிவு செய்து வெளியிடப்பட்ட ஃபார்ம் 20 என்று சொல்லக்கூடிய தொகுதி வாரியாக நம்ம ஒவ்வொரு பூத்துலேயும் என்ன ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற அந்த பட்டியலையும் எடுக்கணும். ரெண்டு பட்டியலையும் எடுத்துட்டு ஒவ்வொரு போலிங் பூத்துலேயும் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் எத்தனை, நாம் தமிழர் கட்சி அல்லாத கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகள் எத்தனை, அந்த பட்டியலை கையில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒவ்வொரு ஊராட்சி, இப்போ ஒரு ஊராட்சி அதில் வந்து 200 300 வாக்குகள் தான் இருக்குது. அதில் வந்து 300 வாக்குகளில் 100 வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்குன்னா அந்த ஊராட்சியை வந்து தத்தெடுத்துட்டு நம்ம வேலை செஞ்சோம்னா உறுதியாக அந்த பாதிக்கு மேலே வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பல ஊராட்சிகளில் பல வாக்கு சாவடிகளில் நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடம், முதல் இடம், மூன்றாவது இடம், இந்த 3 இடங்களுக்குள்ளே தான் சஃபில் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருந்தது. நீங்கள் நான் சொன்ன அந்த முறைப்படி போலிங் பூத்தோடைய நம்பர் லிஸ்ட்டு, பதிவான ஒவ்வொரு போலிங் பூத்துலேயும் பதிவான நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டோட லிஸ்ட்டு, மற்ற வேட்பாளர்களுடைய ஓட்டோட லிஸ்ட்டு, இதெல்லாம் எடுத்து மேட்ச் பண்ண கம்பேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உறுதியாக நம்மளுக்கு ஒரு முக்கியமான தரவுகள் கிடைக்கும். எந்தெந்த போலிங் பூத்தில் நாம் முதல் இடத்துல இருக்கிறோம், எந்தெந்த போலிங் பூத்தில் நம்ம இரண்டாவது இடத்துல இருக்கிறோம், எந்தெந்த போலிங் பூத்தில் நமக்கு ஆள் இருக்கிறாங்க, எந்தெந்த போலிங் பூத்தில் நம்ம கடைசி இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது.
இந்த போலிங் பூத்துக்கு உட்பட்ட ஊராட்சியையோ அல்லது வாக்ககத்தையோ நம்ம அடையாளம் கட்டுட்டோம்னா, எந்த போலிங் பூத்தில் நம்ம முதல் இடத்துல வாங்கியிருக்கிறோமோ அந்த போலிங் பூத்தில் மறுபடியும் அந்த நபர்களை சந்தித்து கூடுதலாக வாக்குகளை பெறுவதற்கு முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது இடத்துல ஒவ்வொரு போலிங் பூத்துலையும் நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம், நம்ம வாக்குகள் இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தையும் அணுகி நம்ம முதல் இடத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அதே போல் மற்ற மற்ற நிலைகளில் இருக்கின்ற எல்லா பூத்தில் உள்ள அந்த ஊராட்சிகளுக்கு போய் மக்களை சந்தித்து நம்ம இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்துக்கு வர்றதுக்கு அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருந்தோம்னா உறுதியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நம்ம வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கு. கூடுதலாக அது வந்து பாராளுமன்ற தேர்தல், அது ராஜீவ்காந்தியா அல்லது மோடியான்னு பார்க்குற தேர்தல் அப்படிங்கிறது இல்லாமல் நமக்கு ஒரு 37 லட்சம் வாக்குகளை தந்திருக்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து அந்த கட்சி கூட்டணி இந்த கட்சி கூட்டணி அப்படி எந்த கட்சி கூட்டணி இல்லாமல் நமக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிலைக்கு இந்த தேர்தல் களம் நம்மை உயர்த்தி இருக்கு. அப்படின்னா இந்த வெற்றிக்கு நாம் இனி பெறப்போகின்ற வெற்றிக்கு ரொம்ப கூர்மையான வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த வேலைகளை ஒன்றாதான் நான் இதை பார்க்கிறேன். அதாவது ஒவ்வொரு தொகுதி வாரியான, அதாவது இப்போ விக்கிரவாண்டியை நம்ம எடுத்துக்குவோம், மற்ற தொகுதியை விட்டுருவோம். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய போலிங் பூத் லிஸ்ட்டு அப்படின்னு போட்டோம்னா இணையதளத்தில் வந்துடும். 1லிருந்து 285 அல்லது 300 பூத்து இருக்குதுன்னா அந்த லிஸ்ட்டு வந்துடும். அதே போல் வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு வெற்றி வேட்பாளர்களினுடைய வெற்றியை அறிவித்த பிறகு ஃபார்ம் 20 என்று ஒன்று இருக்கும். அந்த ஃபார்ம் 20 என்ன பண்ணுன்னா ஒவ்வொரு தொகுதி வாரியாக அந்த தொகுதியில் உள்ள ஒவ்வொரு பூத்திலையும் பதிவான வாக்குகள், அந்த வாக்குகளில் இந்த சின்னத்துக்கு எத்தனை வாக்குகள் போயிருக்கு, இந்த சின்னத்துக்கு எத்தனை வாக்குகள் போயிருக்கு அப்படிங்கிறது அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கும். அப்போ நம்ம போலிங் பூத்தோட நம்பர்ஸு லிஸ்ட்டை எடுத்துக்குவோம். அதே போல் விக்கிரவாண்டியினுடைய அந்த இது ஃபார்ம் 20 உள்ள ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் பதிவான நமது வாக்குகளை, அதாவது அந்தந்த வாக்குகளை பட்டியல் எடுத்துக்குவோம். அப்போ அந்த ரெண்டு பட்டியலும் இருந்தால் அதிகபட்சம் என்ன, உதயசூரியனா, ரெட்டலை இல்லையா, அல்லது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியா, அல்லது நாம் தமிழரா, இந்த நாலு எடுத்து ஒப்பிட்டோம்னாலே இந்த நாலு ஒப்பீடுகளில் நம்ம பல பல வாக்ககங்களில் முதலிடத்துலையும், பல வாக்ககங்களில் இரண்டாவது இடத்துலையும், பல வாக்ககங்களில் மூணாவது இடத்துலையும், பல வாக்ககங்களில் நாலாவது இடத்துலையும் இருப்போம். அப்போ இதில் என்னன்னா நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம் அந்த வாக்குச்சாவடிக்குள்ள, அந்த ஊராட்சிக்குள்ள, அந்த ஒன்றியத்துக்குள்ள அப்படிங்கிற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு களப்பணியாற்றினோம்னா உறுதியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. அதை நோக்கி நம்ம வேலை செய்ய வேண்டும் என்பது மிகப்பெரிய அவசியப்படுது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நான் சொல்கிறதை தாண்டிய திட்டத்தையும் என்ன மாதிரியான தேர்தல் பரப்புரையும் செய்ய வேண்டும் என்று தலைமை வந்து தீர்மானித்திருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் அதாவது ஒன்றிய வாரியாக ஊராட்சி வாரியாக எப்படி அணுகிறது, எந்தெந்த தொகுதி போய் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த இடத்துல தேர்தல் பரப்புரை செய்ய போகுது, இது எல்லாமே விலாவாரியான பட்டியலாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை வெளியிடும். இந்த களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் உறுதியாக வெற்றியை நோக்கி நகர்வார். ஏன் என்றால் நம்ம அபிநயா பொன்னிவளவன் அவங்க தொகுதியில் பரப்புரை செய்த காலகட்டத்தில் நம்ம சேலத்திலிருந்து அவங்கள பார்த்துருக்கிறோம். அபிநயா பொன்னிவளவனுடைய அந்த தேர்தல் பரப்புரை ஒரு கூட்டத்தில் கூட நம்மளும் போய் கலந்துருக்கிறோம். அந்த வகையில் மிக தெளிவான பேச்சாளர். எதற்காக நீங்கள் எனக்கு வாக்களிக்கணும், எதற்காக மற்றவங்களுக்கு வாக்களிக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி இந்த தளத்தில் வகிக்கின்ற மாற்று அரசியல் என்ன, அந்த மாற்று அரசியலை நோக்கி நீங்கள் எவ்வாறு நடந்து வரணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் மிக தெளிவாக பேசக்கூடிய மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் மிக தகுதியான வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு இடமா பங்கு பிரிச்சுட்டு நம்ம போய் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு என்பதை பதிவு செய்து, அண்ணன் சீமான் அவர்கள் எப்பயுமே ஒரு தளத்தில் ஒரு இடத்துல சொல்றதை மிகச் சரியாக மிக நேர்த்தியாக அதே போல சொன்ன காலக்கெடுவுக்குள், அதை பார்த்தீங்கன்னா நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி 2 நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திப்பில் தனித்து தான் போட்டியிடுவோம் என்கின்ற அதிரடி அறிவிப்பு, அதன் பிறகு அதே செய்தியாளர் சந்திப்பில் கூடுதலாக இன்னும் 2 நாட்களில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய இடைத்தேர்தல் வேட்பாளரை, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளரை அறிவிக்கும் என்ற பேச்சு, அடுத்து 2வது நாள் முடியும் பொழுது நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேட்பாளரை அறிவித்திருக்கின்றது. அப்போ இவ்வளவு நேர்மையாக, இவ்வளவு அதிரடியாக, இவ்வளவு உள தூய்மையோடு களத்தில் நிற்கின்றது நாம் தமிழர் கட்சி. இந்த களத்தில் நிற்கின்ற நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த இந்த அதாவது தேர்தல் பரப்புரைங்கிறது வந்து மனிதர்களுடைய உழைப்பை தாண்டி அந்த உழைப்புக்கு தேவைப்படுகின்ற பொருளாதாரம் அவசியப்படுகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகும், இடைத்தேர்தலுக்கான உங்களுடைய உதவி செய்யுங்கள் என்கின்ற அறிவிப்பும் அதற்குனுடைய திரள் நிதியினுடைய அந்த விவரங்களும் உங்களுக்கு வரும். உங்களால் முடிந்த நிதி உதவியையும் பொருளாதார உதவியையும் பல பேருக்கு நேரடியாக வந்து களத்தில் களப்பணி ஆற்றணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். ஆனால் தான் சார்ந்து இயங்குகின்ற தொழிலோ அல்லது வேலையோ அல்லது வெளிநாட்டு வேலையோ அதற்கு உறுதுணையாக இருக்காது. அது போன்ற சூழலில் இருக்கிறவங்க தங்களுடைய பங்களிப்பாக அந்த தேர்தல் பரப்புரைக்கான உதவிகளை, பொருளாதார உதவிகளை தாராளமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமைக்கு செய்து உதவ வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.